நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, செம்ம இதியாயும் நம்ம ராஜேஸ்வரி இருக்காளே, அவ சும்மாவே இருக்கிறது இல்லைங்க. எதனா ஒண்ணு கொடசட்டை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி அடுத்தவங்க சொத்தை ஆட்டையா போடணும், எப்படி அந்த சொத்துல நம்ம கோட்டையை கட்டும், விஜய் கிட்ட இருந்து எப்படி சொத்தை பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து சும்மா செதுக்கு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குறாங்க. ஒரு பக்கம் யாரா இவ இந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமையா வேலை செய்யறாங்க. ஒரு பொண்ணா பிறந்து இந்த உலகத்துல சாதாரணமா போயிடக்கூடாதா, சாதிக்கணும் சாதிக்கணும். ஆல்ரெடி நாங்க சாதனையா படைச்சவங்க தான், இதுக்கு மேல சாதனை என்ன படைக்கணும். விஜய, என் அப்பா சொத்து எல்லாத்தையும் நீ சுற்றிலான்னு பாக்குறியா? உனக்கு மட்டும் தான் உரிமை இருக்கா? ஆனா மொத்த சொத்து எனக்கு மட்டும்தான், நான் மட்டும்தான் ஆளுவேன், என்னோட ராஜ்யம்டா இது, இதை எனக்கு மட்டும்தான் சொந்தம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடைய அகங்காரத்தோடைய திமுறோடைய ஒரு பக்கம் சொல்லிருக்காரு நம்ம தலைவர். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் எரிசலாவது வெறுப்பாவது ஒரு பக்கம், ஏ ஹே உன்னால என்ன பண்ண முடியும் நீ காட்டிட்ட, இதுக்கப்புறம் என்னால என்ன பண்ண முடியும், நான் யாரு எந்த ஊரு அப்படின்றத நீ பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சவால் விட ஆரம்பிக்கிறார். ஒரு பக்கம் ரஞ்சித் வந்து, ராஜாமா என்ன அந்த விஜய் இப்படி சவால் விடுறாரு, விஜய் மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்ட, ஆனா அது எதுவுமே நடக்கல. ஒரு பக்கம் அந்த ரேணுகா வந்தா அவளை ஒரு பக்கம் அடிச்சு ஓட விட்டா, மறுபக்கம் அந்த ரோ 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 மல்லி வந்தா அவளை ஒரு பக்கம் அடிச்சு ஓட விடலான்னு பார்த்தா யாருமே அடிச்சு ஓட விடல. லாஸ்ட் வரையும் நான் ஒரு சேடவே மாட்டேனா. இதோ பாரு ரஞ்சிதம், நீ ஒழுங்கா வெண்பா மேல பாசத்தை காட்டி அரவணைப்போட இருந்திருந்தா ஆட்டோமேட்டிக்கா விஜய் உன் பக்கம் திரும்பிடுவாரு. நீ பாசத்தை காட்டின வன்மத்தை தானே காட்டின, நீ என்ன கக்குறியோ அதுதாம்மா கிடைக்கும். உன் உசுராக்கு உசுரா ஒருத்தரை நினைக்கிறியோ அவங்களுக்கு உசுருக்கு உசுரா ஒண்ணு இருக்கும், அது உனக்கு உசுருக்கு உசுருக்கானாதான் நீ அந்த இடத்துல ஒரு டைட் பிடிமான் ஆக முடியும். இல்லைன்னா உன்னை அப்படியே தூக்கி ஓரமா உட்கார வச்சுட்டு அதுக்கு யாரும் குவாலிஃபிகேஷன் எல்லாமே கரெக்டா இருக்காங்களோ செட் ஆகிறாங்களோ அவங்கள தூக்கி இந்த இடத்துல போடுவாங்க. இதுதான் உலகம், இதுதான் நியதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம பரவாயில்லடா நடந்து நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்னதான் பண்ணலாம், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. முதலும் நீ முடிவும் நீ அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு வந்து வீட்டுக்கு வந்ததும் நம்ம வெண்பா கிட்ட பேசணும் இருக்காரு. என்னம்மா வெண்பா குட்டி பள்ளிக்கூடமெல்லாம் எப்படி போச்சு, நல்லா போச்சா, எல்லாமே ஓகேவா, படிச்சே இல்லையா, என்ன சொல்லி தந்தாங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறேன். என்னப்பா இன்னைக்கு அதிசயமா வந்து கேக்குறீங்க, டெய்லி தான் மல்லியம்மா தானே கேட்பாங்க, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம ரேணுகா வந்து என்ன அப்பாவே எதிர்த்து பேசுற, அப்பா கேள்வி கேட்டா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சா. ஐயோ ரேணுகா என்கிட்ட தானே என் புள்ள பேசினு இருக்கா, நீ எது கோவப்படுற, இது கோவப்படுற விஷயம் ஒண்ணுமே இல்லை, அவ கேட்டதுல என்ன தப்பு இருக்கா, அவ கரெக்டான மெச்சூர்ல இருக்கா, கரெக்டா நான் டெய்லியும் வந்து இந்த மாதிரி சொல்லி தந்து கேட்டு இருந்தா அவ கேட்டிருக்கலாம், எப்பயும் வராம திடீர்னு வந்தா யாரா இருந்தாலும் கேட்க தான் கேட்பாங்க, என் பொண்ணு கேட்டதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, அதுக்கெல்லாம் கோவப்பட்டு நீ அவளை அடிக்க போறது சரியில்லை, பாத்துக்கோ, தவறான ஒரு விஷயம், பொழந்து கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் ரஞ்சிதம், எனக்கு இந்த வீட்டுல எதுக்குமே உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூச்சட்டி எடுத்து உடைக்கிறது, அந்த டிவியை உடைக்கிறது அப்படியே சும்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எம்மா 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 நான் போய் மண்டியை நல்லா செவுத்துல நங்கு நங்கு நங்குன்னு இடிச்சுக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அந்த பூச்சட்டி அந்த டிவி இதெல்லாம் உடைக்கிறே, அதெல்லாம் எவ்வளவு காஸ்ட்லி தெரியுமா, அதெல்லாம் திரும்ப வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டதும் என்ன கேட்டுட்டா கேட்டுட்டா இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம கதிரேசன் வந்து, டேய் மாப்பிள்ள என்கிட்ட இல்லாத சொத்தடா, என் பொண்ணை பார்த்து என்ன எப்படா உனக்கு இந்த வார்த்தை கேட்க வச்சு, உனக்கு தேவை இந்த டிவி என்னடா பாரு, பல டிவி என்ன தெரியுமா, உனக்கு எது வேணுமோ உடைமா, நீ கோவம் தான் உடைமா, அந்த அப்பங்கிற உனக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சும்மா தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளுவேன், ஆஹ் கிழிப்ப அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம மல்லி பா மல்லி இருந்துன்னு ஒருத்தங்க தப்பு செஞ்சா அந்த தப்பை சொல்லி சுட்டி காட்டி அவங்கள புரிய வைக்கணும். அதை விட்டு அந்த தப்புக்கு ஒரு பக்கம் உறுதுணையா போயிட்டு அவங்கள மேலும் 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 உயரத்தை கொண்டு போகக்கூடாது, அது லாஸ்ட் துயரத்துலதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்றாங்க. ஏமா மல்லி, நீ சொல்றது எல்லாமே நல்லாதாம்மா இருக்கு, சொல்றதுக்கு வேணா நல்லா இருக்கும், பிராக்டிக்கலா யோசிச்சு பாரு அப்போ புரியும். தேவையில்லாம ஒரு அப்பம் வாயில இருந்து நல்லா வாங்கி கட்டிக்காத, கம்முன்னு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மல்லி இருந்துன்னு சொல்ற ஜென்மத்துக்கு சொல்லலாம், இந்த ஜென்மத்துக்கு சொல்லி என்ன ஆக போகுது, நான் என்ன சொல்லலாம், எப்பா டேய் உன் வேலையை நீ பாத்துக்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சைலண்டா அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சு. அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பாக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் போராட்டத்துல போராடி போராடி தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் போராட முடியலன்னா அதை கைவிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணி ஆகணும். அதை தான் இவங்களும் பண்றாங்க. அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் அழகாகவும் இருக்கு, அதிர்ச்சியாகவும் இருக்கு, சுவாரஸ்யமாகவும் இருக்கு. என்னடா இது சுவாரஸ்யங்களோட சுவாரஸ்யம், நிறைய சுவாரஸ்யங்கள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கே. வாழ்க்கையில கஷ்டம் வரலாம், ஆனா வாழ்க்கையே கஷ்டமா இருக்கு நம்ம விஜய்க்கு. எந்த பக்கம் போனாலும் குத்துதே கொடைதேன்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே ஒரு கட்டம் வரைக்கும் தானே, அதுக்கு மேல போனா உம் ஒன்றும் பண்ண முடியாது. விட்டு தண்டு அடுத்து என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சாகணும். இப்போ அப்படியே எனக்கு மயக்கிற மாதிரியே இருக்குது ஒரு பக்கம். சுத்துதே சுத்துதே பூமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காரு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் போனா ஜோன்னு மலை, அந்த பக்கம் போனா ஜோன்னு மலை, எங்க தாடா போறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம மல்லிக்கிட்டே போலாம்னு மல்லி ஒரு பக்கம் சண்டை மாத்தி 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 சண்டை போட்டு வாழ்க்கை ஒரு பக்கம் ப்ரெஷர் ஆக்காங்க. இவங்களுக்குள்ள மாட்டேன்னு நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் நாசமா போயிடாட்டுங்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கதறி கதறி அந்துன்னு இருக்காரு. என்ன விஜய் பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி எல்லாமே வரதான் வரும், கஷ்டமெல்லாம் எல்லாத்தையும் தாங்கி தாங்கி நீ பழகிக்கணும். அப்போதான் வாழ்க்கையில இதுக்கு மேல முன்னேற்றன்ற ஒரு பாதையில நீ கால் எடுத்து வைக்க முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. போச்சே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் லாஸ்ட் வரையும் போயினே தான் இருக்கணும். போகாது அப்படின்ற நம்பிக்கையில இறங்கி களத்துல இறங்கி வேலை செய்யணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் உள்ள தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.